இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா இடியாப்பம் தான். அதுக்கு நான் ஒரு கப் பச்சை பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு கிணத்துல போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு லைட்டாக அப்படியே விரைய விட்டுறலாம். விரைய விட்டதுக்கப்புறம் நான் ஒரு சமம் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொதி கொஞ்சம் கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டுங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா பரவாயில்ல சூடாக இருக்கணும். ஊற்றி நல்லா அப்படியே கரண்டி வச்சு நல்லா இருக்கிற மாவை எல்லாத்தையும் நல்லா போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிண்டி நல்லா அந்த இடியாப்பத்துக்கு மாவு பிணையுமோ அதே மாதிரி அந்த பக்குவத்துக்கு நம்ம கொண்டு வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு அப்புறம் கரண்டி எடுத்துகிட்டு கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிடணும். மாவு ரொம்ப கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும். இது வந்து நம்ம வந்து நான் செஞ்சது வந்து ரேசன் கடையில் பச்சரிசி, அதுதான் செஞ்சு அதுதான் வச்சுருக்கேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சதுனால நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அவிக்கணும். நான் வந்து இட்லி தட்டில் ஒரு ம துணியை போட்டு வச்சுருக்கேன். இப்போ புளிகிற நம்ம அச்சுக்கல்லில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்காங்க. நல்லா எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் அதை மாட்டிக்கிட்டு நல்லா கை கை நிறைய எடுக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா லூஸான கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க, ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது. கை நிறைய எடுத்துகிட்டு நல்லா ஒரு நல்லா ஒரு உருட்டு உருட்டி அந்த நம்ம இடியாப்ப குழல்ல போட்டுடணும். மாவு நம்ம கையை வச்சு அப்புறம் நம்ம வெந்நீர் வச்சு பிசைஞ்சதுனால இந்த மாவை தொட்டாலே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெந்நீர் வச்சு இட்லி தட்டை துணி போட்டிருக்கலாம், போட்டுருந்து நல்லா சுற்றி ரவுண்டாக புழிஞ்சு எடுத்தேன். புளியறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெருசு பெரிய ரவுண்டாக எடுத்துடலாம். ஒரு ஆளுக்கு ஒரு இடியாப்பம் போதுங்கிற அளவுக்கு இருக்கும். இதை வந்து நம்ம சட்டியில் தண்ணி வச்சு வே கொதிக்க வச்சுருக்கோம். சட்டி மேலே தூக்கி வச்சு நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து இது வெந்நி வச்சு மாவு பிசைஞ்சு பிசைஞ்சிருக்கோம்ல, அதனால் ஒரு நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரம் வந்துடும். அது வேகிற தருவாயில் மீதி இருக்க இன்னும் மீதி இருக்கிற மாவில் இந்த மாதிரி இட்லி சட்டி தட்டில் ஒன்று ஒன்றா சின்ன சின்ன இதாக நான் புளி புழிஞ்சேன். இருக்க மீதி இட்லி தட்டில் நாலு நாளாக எடுத்து சின்ன சின்னதாக புழிஞ்சு இதையும் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. இதையும் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு நிமிஷம் கூட அதிகம் வேகிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக சீக்கிரம் வந்துடும். எடுத்து கவுத்துனாலே போதும், தட்டில் ஒட்டவே ஒட்டாது. ரொம்ப சாஃப்டான இருக்கும். ரொம்ப சாப்பிட்டுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ரேசன் கடையில் பச்சரிசி வாங்கி யார் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கான்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். இந்த இதையும் வெந்துருச்சு. வெந்த பிறகு பாருங்க, ஒட்டவே ஒட்டாது, ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம கடையில் வாங்கி பச்சை பச்சரிசியோட ரேசன் அரிசியில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேங்காய், தேங்காய் பூ, துருண தேங்காய், சீனி அல்லது நாட்டு சக்கரை எதுனாலும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Okay, bye.